Hi hello welcome to adengappa haha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக ஹெல்த்தியாக வந்து மூணு விதமான சாதம் வந்து செய்ய போகிறேன். அதுவும் puradsi மாதம் பெருமாளுக்கு ரொம்ப உகந்த நாள். இப்போ வந்து மூணு விதமான சாதம் செய்கிறது மட்டும் இல்லாமல் நான் வந்து இன்றைக்கி படையலும் போட்டு நான் வந்து உங்கள்கிட்ட கா காமிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த படையல் வந்து எப்படி போட போகிறோம், இதை வந்து இந்த சாப்பாடெலாம் நான் வந்து என்னென்ன சாப்பாடு செய்ய போகிறோன்றதை வந்து நம்ம லைவாக வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்னென்ன ப செய்கிறோன்றது நம்ம வந்து வீடியோவில் போய்ட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் என்னோடய வீடியோ வந்து ச சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி செய்யலான்றதை நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேன் சூடு பண்ணிவிட்டு ஒரு வரமிளகாய் எடுத்துக்கிட்டேன். நான் என்னோடய காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கிட்டேன். ஒரு டீஸ்பூன் பார்த்தீங்கன்னா மல்லி எடுத்துக்கிட்டேங்க. ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் வந்து நான் வந்து வெந்தயம் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் கருப்பு எள்ளு வந்து சேர்த்துருக்குங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, நான் கட்டி பெருங்காயம் தான் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட தூளாக இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம பெருங்காயம் வந்து நம்ம புளியோதரையில் வந்து சேர்க்கும் போது நமக்கு வந்து நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லா ஒரு வாசனையும் இருக்குங்க. இப்போ சிம்மில் வச்சு நம்ம அழகாக நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வறுந்துருச்சு. இதை வந்து நம்ம மிக்சிங் பவுலில் வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து அரைச்சிக்கலாங்க. இப்போ ஃபேன் வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு நூறு நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். அந்த நல்லெண்ணெயில் வந்து விளக்கெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாவே குளிர்ச்சி தரும், புளி சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூன் வந்து நான் கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கிட்டேங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். அடுத்து வந்து ஒரு இருபத்தஞ்சி முந்திரி வந்து இதோட சேர்த்துக்கிறேங்க. நல்லா அதை பொரிச்சிடலாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவில் வேர்க்கடலை வந்து சேர்த்துட்றேங்க. நல்லா சிம்மில் வச்சு இதையும் நல்லா வறுத்துக்கலாம் நம்ம. இப்போ வறுத்து ஒரு ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிடலாங்க. இப்போ அடுத்த எண்ணெயில் வந்து கொஞ்சமாக வந்து கடுகு சேர்த்துட்டு ஒரு வரமிளகாயை நான் வந்து நாலாக உடச்சி இதோட சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரியட்டுங்க. அடுத்து நான் வந்து மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேங்க. நம்ம எண்ணெயில் போடுறதுனால ரொம்ப நல்லது. இப்போ ஒரு நெல்லிக்காய் அளவில் நான் புளி வந்து எடுத்து நல்லா திக்காக கரைச்சி ஒரு பவுல் தண்ணி வந்து இதோட சேர்த்துக்கிறேங்க. இப்போ புளி தண்ணி ஃபுல்லாக ஊற்றிட்டு நம்ம கல்லுப்பு வந்து சேர்த்துக்கலாம் டேஸ்ட்டுக்காக. அடுத்து வந்து கிளறி கொடுத்துட்டு நம்ம வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே கொதித்து வந்துருச்சு. இந்த இந்த ஸ்டேஜ் போதும். நம்ம வந்து சாதம் வந்து வடித்து வச்சுருக்கோம். இப்போ ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் வந்து சேர்த்துக்கிறேன். நெய் எதுக்காக சேர்த்துக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதம் வந்து நமக்கு வந்து நல்லா பொல பொலன்னு இருக்கும், ஒட்டாமல். நம்ம கிண்டும் போது நமக்கு வந்து அந்த சாதம் வந்து உடையாமல் நல்லா பொல பொலன்னு இருக்கும். இப்போ நம்ம வறுத்து அரைச்சி வச்ச பொடியை வந்து இதோடு சேர்த்துடலாங்க. இதோடு சேர்த்துட்டு நம்ம வந்து அப்படியே கிளறி கொடுத்து பாருங்கள். இந்த சாதம் வந்து பொல பொலன்னு இருக்கும். நம்ம கோயிலெல்லாம் வாங்கி பிரசாதம் சாப்பிட்ருப்போம், அதே டேஸ்ட்டு அதே மாதிரி தான் இங்கே இருக்கும். நீங்களும் அந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வறுத்து வச்ச வேர்க்கடலை, முந்திரி பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் நம்ம இதோடு சேர்த்துடலாங்க. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இந்த கோயிலோட பிரசாதம் மாதிரியே தான் இருக்கும், அதே டேஸ்ட்டும் அப்படியே இருக்குங்க. இப்போ வந்து நம்ம புளி தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துருக்கோம் இல்லையா, அதையும் வந்து இதோடு சேர்த்துருங்க.
சேர்த்துட்டு நாம் வந்து கிளறிக்க போகிறோம். தேவைக்கு கொஞ்சோண்டு சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. சால்ட்டு போட்டு நம்ம வந்து ஃபுல்லாகவே நல்லா கிளறி பார்த்துடலாம். இது முழு சாதம் இருந்தால் கூட இதை விட நல்லா பெட்டராக இருக்கும். நான் வந்து நான் வந்து அரை அரிசியில் தான் செஞ்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிடலாங்க. ஃபுல்லாகவே வந்து நல்லா கிண்டி வச்சு உப்பு இருக்கான்னு பார்க்க முடியாது. நான் வந்து படைக்கிறதுனால நான் உப்பு வந்து சரியாக பார்க்கல. நீங்கள் படைச்சதுக்கப்புறம் நீங்கள் ரசம் எக்ஸ்ட்ரா இருந்தால் உப்பு போட்டு நீங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்டுக்கோங்க. இப்போ வந்து ஃபுல்லாகவே வந்து நம்ம வந்து ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றியாச்சு. பெருமாளுக்கு புளி சாதம் ரெடி பண்ணியாச்சுங்க. அடுத்து வந்து பொங்கல் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பச்சரிசி வந்து ரெண்டு கிளாஸ் வந்து எடுத்து ஊற வச்சு நல்லா கழுவி வச்சுருக்கேன். ஒரு கிளாஸ் த அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி வந்து சேர்த்துருக்கேங்க. இப்போ குக்கரில் போட்டு ஒரு அஞ்சாறு விசில் விட்டு எடுத்துடலாம் நாம். இப்போ டேஸ்ட்டுக்காக கொஞ்சமோண்டு கல் உப்பு வந்து போட்டுக்கிறேங்க. இப்போ மூடி போட்டு நாம் வந்துட்டு அஞ்சாறு விசில் விட்டு எடுத்தோம்னா நமக்கு நல்லா குழஞ்சி வரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா குழஞ்சிருச்சு சாதம். ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ வந்து தயிர் சாதம் ரெடி பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு ஃபேன் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். இஞ்சி கொஞ்சோண்டு கட் பண்ணி அதையும் வந்து சேர்த்துட்றேங்க. அடுத்து கருவேப்பிலை ஒரு கொத்து, ஒரு பச்சை மிளகாய் நாலாக கட் பண்ணிட்டேன். இப்போ கொஞ்சமாக கேரட் வந்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதிகமாக வதக்க தேவையில்லை, லைட்டாக வந்து வதங்கினா போதும். இப்போ நம்ம வந்து சாதம் தனியாக எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்ச அந்த காய்கள்லாம் இதோட சேர்த்துடலாங்க. இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தயிர் சாதம் வேறு லெவலில் இருக்கும். இப்போ ஒரு கப் வந்து தயிர் வச்சுருக்கேன். இப்போ இதோடு சேர்த்தலாம். சாதத்தோடு சேர்த்துட்டு நாம் நல்லா அடியிலேருந்து மேலே வரைக்கும் நல்லா கிளறி கொடுத்துருங்க. எதையும் அதுக்கு அதிகமாக வந்து வதக்க தேவையில்லை. தயிர் சாதம் அப்படின்னாலே நமக்கு வந்து பாதி தான் வெந்திருக்கணும், அதிகமாக வேகக்கூடாது. இப்போ நல்லா ஃபுல்லாக வந்து நம்ம அடியிலேருந்து மேலே வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மிக்சிங் ஆகிருச்சு. இப்போ பெருமாளுக்கு ரெண்டாவது த தயிர் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு ஒரு பக்கமாக வச்சிடலாங்க. அடுத்து பார்த்து பொங்கல் வந்து ரெடி பண்ணுறதுக்கு இப்போ தேவையான ஃபேன் வந்து சூடு பண்ணிவிட்டு முக்கால் கப்பு வந்து நான் வந்து வெல்லம் எடுத்துக்கிறேன். அரை கப் வந்து தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ கொதித்து ஓரளவுக்கு நல்லா கரைஞ்சி வரணும். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிட்டு இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சி வந்துட்டு நமக்கு பாகம் ஆகணுன்ற அவசியம் இல்லை. லைட்டாக கொதித்து நல்லா ஓரளவுக்கு திக்காக வந்தால் போதுங்க. இப்போ கொஞ்சமாக வந்து அந்த க பச்சை கற்பூரம் வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஏன் பச்சை கற்பூரம் சேர்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயிலில் வந்து பிரசாதம்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த அந்த டைமில் நம்ம அந்த கோயிலில் கொடுக்குற பிரசாதம் சாப்பிடும்போது அது ஒரு ஸ்மெல்லு வரும். அதை நான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஒரு ஃப்ளேவரில் வந்து கிடைக்கும். அதனால தான் நான் வந்து சேர்த்துக்கிறேன் பச்சை கற்பூரம். இப்போ வந்து நம்ம பொங்கலுக்கு தனியாக ரைஸ் வந்து எடுத்து வச்சுருக்கோம். அதிலே இப்போ இதோட கொஞ்சோண்டு அந்த த வெல்லத்தை வந்து இதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம கிளறி கொடுத்துட்டே இருந்தோம்னா நமக்கு நல்லா அந்த வெள்ளம்லாம் போயிட்டு நல்லா அப்சர்வ் ஆயிரும். இப்போ எல்லாத்தையுமே ஊற்றி வச்சுங்க. அடுத்து நம்ம ஃபுல்லாக பண்ணி வச்சு ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிடலாங்க.
இப்போ பவுலுக்கு வந்து மாற்றி வச்சு அடுத்து வந்து நம்ம வந்து பொங்கலுக்கு தேவையான முந்திரி, ஏலக்காய், நெய் வந்து தாளிக்க போகிறோம். நெய் வந்து ஒரு நாலு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேங்க. முந்திரி கொஞ்சம் தேவையான அளவு சேர்த்துக்கிட்டேங்க. ரெண்டு ஏலக்காய் இதோட தட்டி நல்லா பொரிச்சிடலாம். நல்லா பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பொங்கலில் எடுத்து ஊற்றிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடி ஊற்றி ரெடி ஆகிடுச்சு. இப்போ பொங்கலில் ஊற்றி வச்சு நம்ம வந்து நல்லா கிளறி கொடுத்துடலாம் அப்படியே. இப்போ பொங்கல் வந்து ரெடி ஆகிடுச்சு. பெருமாளுக்கு பொங்கலும் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா பாயாசம் ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்குது. அது கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி அதோட இப்போ எல்லாமே பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சிங்க. என்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு நான் வந்து இன்றைக்கி வந்து படையல் வந்து போடுறேன். அதாவது pulisatham, பொங்கல், தயிர் சாதம், sundal, அப்பளம். நான் வந்து வடை வந்து செய்யலை. அடுத்து பழ வகைலாம் வச்சு படைக்கிறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா மூணு விதமான சாதம் வந்து பெருமாளுக்கு வந்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ பழம், வெத்தலை பாக்கு, தேங்காய் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வானம் கூட ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. ரொம்பவே ஸ்பெஷல் அவருக்கு. இப்போ பெருமாளுக்கு வந்து நம்ம படையல் தான் போட போகிறோம். இப்போ வந்து நம்ம படைச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து பூஜை அறையில் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து கற்பூரத்தை காட்டி நம்ம வந்து பகவானை வந்து வேண்டிக்க வேண்டியதான். நம்ம பகவானை வேண்டும் போது பார்த்திங்கன்னா ஒரு மந்திரத்தை சொல்லி நம்ம வேண்டினோம்னா நமக்கு கோவிந்தா ஓம் நமக நாராயண கோவிந்தா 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 இப்படியே சொல்லிக்கிட்டு நீங்கள் கற்பூரம் கொளுத்தி காட்டிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சுப விஷயம் வந்து கிடைக்குங்க. உங்கள் நினச்ச காரியங்கள் வந்து இந்த புரட்டாசி மாதம் வந்து நிறைவேறுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.